அடுத்ததாக பார்த்தீங்கன்னா துலா ராசிக்காரர்கள், இவங்களுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எப்படி இருக்கும்? சேம் அவங்க பார்ட்னர் செலெக்ஷன் என்ன பண்ணலாம், என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணலாம், எதில் பண்ணிட்டு இருக்காங்க ஒன்றுன்னா அதுலேருந்து நீங்கள் வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணுங்க, துலா ராசி இருக்கிறவங்க உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா என்ன பண்ணலாம்?
இவங்களுக்கு வந்து வீடு, வாகனம், யோகம், அதே மாதிரி மனை வாங்குறது எல்லாமே வந்து அமையும். அதுக்குண்டான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அதை ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இவங்க வந்து பெட்டராகவே இருக்கும். ஓகேங்களா? ஸோ எப்படி பெட்டர்னா, இவங்க இவங்க வந்து ஒரு ஒன்று ஆசைப்பட்டு போவாங்க. பட் கடைசி நிமிஷத்தில் வேற ஒருத்தவங்க ஒரு கேன்சல் பண்ணியிருப்பாங்க, அதே ரேட்டுக்கு பெட்டரானு கிடைச்சிடும்.
ம் ம் ம்
இவங்க வந்து ஒரு பட்ஜெட் வச்சுருக்காங்க, ஃபார் எக்ஸ் பட்ஜெட் வச்சுருக்காங்க. அதுக்கு வந்து இவங்களால ஒரு டூ பிஹெச்கே தான் வாங்க முடியுது. பட் அங்கே போயெல்லாம் ஃபைனலைஸ் பண்ணுறப்போ அதே காசுக்கு அதை விட பெட்டரான ஒரு த்ரீ பிஹெச்கே இவங்களுக்கு அமையும். அந்த மாதிரி வாய்ப்பு வந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க, செகண்ட் தாட்டே இல்லாமல்.
ஓகே.
ஓகேங்களா? அது வந்து உங்களுக்கு நல்லா வரும். ஸோ வீடு, வாகனம், யோகம், அதே மண்மனை வாங்குறது, இதெல்லாமே நல்லா செட் ஆகும் உங்களுக்கு. நீங்கள் இது வரைக்கும் வந்து லக்ஸுரி சம்மந்தப்பட்டு உங்களை ஈடுபடல, ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் போகல அப்படின்னா போக ட்ரை பண்ணுங்க. ஒரு ட்ரிப்பு போகலை அப்படின்னு ஒரு டூரு இல்லைன்னா லெஷராக, அதாவது காசு செலவு பண்ணி அங்கே போய் சாப்பிட்டு தூங்கிட்டு வரணும், என்ஜாய் பண்ணணும்.
ம் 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 ம்
இது வந்து இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணல,
ஒர்க் டென்ஷன் இல்லாமல் ஒரு ஒரு ஹாலிடே மாதிரி நிம்மதியாக இருக்கும்.
ஆமாம், இது வரைக்கும் அது மாதிரி ட்ரை பண்ணல, அந்த மாதிரி ஐடியா இல்லைன்னா தயவு செஞ்சு உங்களால் முடியும், மேபி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டால் கூட முடியும்னா பண்ணுங்க. அது போயிட்டு வந்தாவே உங்களுக்கு பெரிய சேஞ்ச் கிடைக்கும். காரணம் என்னன்னா, நீங்கள் வந்து ரிலாக்ஸ்டாக இருக்கிறப்போ, எந்த வித ரொட்டீன் ஒர்க்கும் இல்லாதப்போ, நீங்கள் தனியாக இருக்கிறப்போ, உங்களோட க்ளோஸ்டு சர்க்கிள் இருக்கப்போ உங்களோட தாட் ப்ராசஸ் வேற மாதிரி இருக்கும், ரீச் வேற மாதிரி இருக்கும், பெரிய பெரிய ஐடியாஸ் கிடைக்கும். அதை எக்ஸிக்யூட் பண்ணால் என்னென்னா ஒரு பெரிய பிளானே நீங்கள் அந்த ரெண்டு நாளில் போட்டுடலாம்.
போட்டுடலாம் கண்டிப்பாக.
சும்மா இது வந்து பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் பாருங்க, தனிமையில இருக்கதா விரும்புவாங்க.
ஆமாம்,
நீங்கள் வந்து மியூசிக் டைரக்டர்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, எதுக்காக அங்கே போய் எதுக்காக அங்கே போகிறாங்க, இவங்க இங்கே பண்ண முடியாதா அப்படின்லாம் நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க.
ரைட்டர்ஸ், மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாமே.
பட் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அவங்க அமைச்சிக்கிறப்போ அவங்களோட இன்டென்சிட்டி வந்து ஜாஸ்தி இருக்கும், அவங்களோட எக்ஸ்பிரஷன் வந்து பயங்கரமாக இருக்கும்.
ம்
அது வந்து என்ன பண்ணுன்னா, அந்த எவ்வளோ செலவு பண்ணுறாங்களோ அதோட அவுட்புட் வந்து ஒரு டென் டைம்ஸாக இருக்கும்.
ஓகே,
இங்கே இருந்தால் ரீஒர்க் ரீஒர்க் ரீஒர்க்னு பண்ணி டீக்ரேட் தான் ஆகும்.
கண்டிப்பாக. இவங்க என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணலாம்?
ஸோ ஸோ பிக்ஸ் பிஸ்னஸ் வந்து இவங்க வந்து பிஸ்னஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ லக்ஸுரி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் எது வேணாலும் பண்ணலாம். ஒன்று, இவங்க வந்து ஸ்வீட் அந்த மாதிரி சம்மந்தப்பட்டது ஏதாவது இருக்குது, அந்த மாதிரி அட்லீஸ்ட் ஸ்வீட்லாம் எனக்கு சம்மந்தமே இல்லைன்னா ஸ்வீட் சாப்பிடலாம்.
ம் ம்
உங்களுக்கு சுகர் எப்படின்னு பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சாப்பிடலாம். எவ்வளோ தூரம் நீங்கள் சுகர் சுகர்னு இல்லை ஸ்வீட் சாப்பிட்றீங்களோ அவ்வளோ தூரம் ப்ராஸ்பரிட்டியை அட்ராக்ட் பண்ணுவீங்க.
ஓ ஓகே.
இது நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஸோ இவங்க எழுத வேண்டிய numbers, இந்த numbers எழுதிட்டே இருங்க வருஷம்.
ஓகேங்களா? இவங்க வந்து இவங்க வந்து நைன்டி நைன் சிக்ஸ்டி எயிட் இது வந்து யூஸ் பண்ணலாம். இவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா மணி அட்ராக்ட் பண்ணுவோன்னு இவங்க வந்து எங்கே போனாலும் இவங்களுக்குன்னு ஒரு பேர் புகழ் கிடைக்கும். Ninety nine sixty eight.
Okay, இவங்க எந்த மாதிரி ஃபேஸிங் வீட்டில் இருந்துக்கலாம், இது இன்னும் பாசிட்டிவாக இருக்கும் உங்களுக்கு.
ஸோ இவங்க எங்கே வேணாலும் இருக்கலாம். ஆனால் வந்து சவுத்து வெஸ்ட் இல்லாமல் நார்த் ஈஸ்டில் இருக்கிறது பெட்டரு. சவுத்து வெஸ்ட்டு இவங்க அவாய்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுவும் வந்து சவுத்தில் வந்து south east south better, but அது ரொம்ப காம்ப்ளிகேட்டாக போகும். நார்த் ஈஸ்ட் மட்டும் வச்சுக்கலாம். ஓகேங்களா?
இப்போ இந்த இடத்துல ஒரு கேள்வி என்ன வரும்னா, நிறைய இப்போ கலந்த மாதிரியான மெம்பர்ஸ் இருப்பாங்க வீட்டில். ஒருத்தர் துலாம், மேஷம், சிம்மம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஃபேஸிங் இருக்கும்.
ஆமாம்,
இந்த இடத்துல நம்ம எதை எடுத்துக்கலாம்?
அப்படி கிடையாது. நான் நம்ம வந்து போன தடவை இதை டிஸ்கஸ் பண்ணோம் போன எபிசோடில்.
ஆமா,
ஸோ ஜென்ரலாக பார்த்தீங்க அப்படின்னா நாலே நாலு விஷயம் மட்டும்தான் நம்ம கவனிக்கணும். நார்த் ஈஸ்ட் நார்த் ஒன்று, நார்த் ஈஸ்ட் ஈஸ்ட் ரெண்டு, சவுத் ஈஸ்ட் சவுத் மூணு, நார்த் வெஸ்ட் வெஸ்ட். இந்த நாலு ஏரியா மட்டும்தான் நம்ம பாசிட்டிவ் பொசிஷன் சொல்லுவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி வீட்டு அமைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து பர்ஃபெக்டாக இருக்கும்.
ம்
அதில் பை சான்ஸ் வந்து ஒரு ரெண்டு பேர் வந்து அந்த மாதிரி நார்த் ஈஸ்ட் நார்த்துக்கு சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னா அது வந்து லக் கூடுதலுக்கு. பட் இந்த பேஸ் லைன் நம்ம சொல்லுவோம் கரெக்டுங்களா? ஃபஸ்ட்டு ஃபுட்டு, க்ளோதிங், ஷெல்டர் எல்லாத்துக்கும் கிடைக்கணும்.
கண்டிப்பா.
அதுக்கு வந்து என்ன பண்ணும், இப்போ எல்லாருமே என்ன எனக்கு ஆகா ஓகோன்லாம் இருக்கணும் அவசியம் இல்லை. சிக்ஸ்டி பர்சன்ட் செவன்ட்டி பர்சன்ட் அன்றாட வேலையை பார்த்துட்டு என்னோ நான் என்னோட மனைவி மக்கள் அந்த அளவுக்கு இருந்தால் போதும். அதுக்கு வந்து நீங்கள் நாலு இந்த நாலை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். திருப்பி ரிப்பீட் பண்ண, north east north, north east east, south east south, north west west. இந்த நாலு இடத்துல எந்த டோர் இருந்தாலும் எல்லாருக்குமே செட் ஆகும்.
ஓகே
அதில் பர்டிகுலராக வந்து இவங்களுக்கு அப்படிங்கிறது வந்து நெக்ஸ்ட் லெவல்.
ஓகே. ஸோ இதில் வந்து வீட்டினுடைய அந்த அப்பாவோ இல்லை யார் அந்த ஏர்னிங் மெம்பரோ, இப்போ ரெண்டு பேரும் ஏர்னிங் மெம்பர்னா ரெண்டு பேருக்கும் அந்த வாசல் பார்த்து செலக்ட் பண்ணி இருந்துக்கலாமா?
இது பேஸ் செட் பண்ணிட்டாவே போதும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து உள்ளே வந்து எந்த room first first ground floor இருக்குது, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இருக்குது அப்படின்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் அப்பா இருந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பையன் இருந்துக்கலாம். ஸோ ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி வந்துடும் கரெக்டுங்களா? அந்த மாதிரி உள்ள இல்லைனா வந்து எந்த ரூமில் வெயிட் வைக்கலாம், எந்த ரூமில் வெயிட் வைக்கக்கூடாது, எந்த சைடு வெயிட் வைக்கணும், எந்த சைடு வெயிட் வைக்கக்கூடாது, எங்கே எங்கெங்கே பிளேஸ் பண்ணணும், அதெல்லாம் வந்து அடுத்தடுத்த லேயரில் வரும். பட் எனக்கு ரொம்ப டீட்டெயிலாம் வேணாங்க, நீங்கள் வந்து பேசிக் மட்டும் சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து பேசிக் பிளான் கொடுங்கன்னு தானே சொல்லுவோம்.
ம்
நானே அப்படி தான் இருப்பேன். அவங்க நிறைய ஃபீச்சர்ஸ் கொடுப்பாங்க, எக்ஸ்ட்ராலாம் எதுவும் தேவையில்ல, எது வந்து ஓடுமோ அதை மட்டும் கொடுங்க. அதுக்கு வந்து இந்த நாலு போதும்.
ஓகே, இப்போ numbers அப்படின்னு பார்த்தோம்னா வீட்டு நம்பர்ஸும் வந்து ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ சில சில பேருக்கு வந்து வீட்டு நம்பர் லக்கியா ஃபீல் பண்ணல, அந்த நம்பரை மாத்திட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உண்மையிலேயே இப்போ நம்ம வந்து அது கவர்மெண்ட்ல நமக்கு கொடுக்கக்கூடிய numbers இல்லையா, வீட்டு numbers, இதை நம்ம மாத்தி நமக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கணும்னா என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணலாம்?
ஸோ ஃபஸ்ட் வந்து இந்த நம்பர் வந்து உண்மையிலே வந்து நல்ல நம்பராக கெட்ட நம்பராக நீங்கள் ரிசர்ச் பண்ணணும்.
ம்
மேபி வந்து எல்லாருமே ஜென்ரலாக வந்து சிக்ஸ் எயிட்டு டுவெல் வந்து பயப்படுவாங்க இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஹாரோஸ்கோப், சரிங்களா?
ஆமா.
ஆறில் இருந்தால் அவ்வளோதான் அப்படின்ட்டு, எட்டில் இருந்தால் அவ்வளோதான். பட் அதெல்லாம் வந்து அப்படி கிடையாது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு தேர்ட்டின் எடுத்துக்கிட்டால் அதையும் பயப்படுவாங்க.
ம்
ஸோ அப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அது எப்படி சேஞ்ச் பண்ணால் உங்கள் இஷ்டத்துக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், அது எது வேணால் இருக்கலாம். நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்க, நீங்கள் எப்படி வந்து உங்களை உங்களோட வீட்டை பார்க்குறீங்க, எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, அதில் என்ன ஒட்டியிருக்கீங்க. ஆப்வியஸாக ரெக்கார்ட்ஸில் அதை மாற்ற முடியாது, பட் யூசேஜில் மாற்ற முடியும்.
ஸோ உதாரணத்துக்கு இப்போ ஒருத்தரோட வீடு வந்து சிக்ஸ்ல இருக்கு, இல்லை டுவெல்ல இருக்கு, இல்லை எயிட்ல இருக்கு, இல்லை தேர்ட்டீன்ல இருக்கு அவங்க வீட்டு நம்பர் அப்படின்னா அவங்க இந்தந்த விஷயத்த கொஞ்சம் ஆட் ஆன் பண்ணிக்கிட்டாங்கன்னா வாசல்ல எழுதுறதுனால அப்படியே மாறும், ஒரு டேர்ன் அப் ஆகும் அப்படின்னா என்ன பண்ணலாம்?
இப்போ நீங்கள் ஏ பிளாக் இருக்குன்னா ஏ சேர்த்திக்கோங்க, இல்லை பி பிளாக்னா பி சேர்த்திக்கோங்க. ஆப்வியஸாக வந்து நீங்கள் இண்டிவிஜுவல் ஹவுஸில் இருக்கீங்க அப்படின்னா அது வந்து நீங்கள் கூட ஏதாவது சேர்த்திக்கலாம். ஸோ அந்த நம்பர்ஸே வந்து ஏதாவது ஒன்று முன்னாடி ஆடப் பண்ணி நீங்களே எழுதி எழுதி பார்க்கலாம். ஒன்று இல்லை எல்லாருக்கிட்டையும் எல்லா போஸ்ட்லேயும் எல்லா கம்யூனிகேஷன்லேயும் அதை நீங்களே வந்து வாண்டடாக சேர்த்திக்கலாம். ஸோ
அதாவது அவங்களுக்கு இப்போ நீங்க சில லக்கி numbers சொல்றீங்க இல்லையா, அந்த லக்கி நம்பர்ஸே அவங்க வீட்டுக்கு சேர்த்துக்கலாமா, இல்லை வீட்டுக்குன்னு தனியாக தான் numbers நம்ம ப்ராப்பரா பார்க்கணுமா?
அதோட சம் பார்க்கணும் நம்ம. நீங்கள் இதை வந்து அப்படியே ஆட் பண்ணுறீங்களா இல்லை அதோட ஸோ அந்த நம்பர் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் தேர்ட்டின் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த தேர்ட்டின் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பட் தேர்ட்டின் கூட ஏதாவது நம்ம முன்னாடி சேர்க்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. So for example D block அப்படின்னு இருக்குன்னா அப்போ கொஞ்சம் சேஞ்ச் ஆகும், ஓகேங்களா? ஸோ டி தேர்ட்டின் அப்படின்னு போகிறப்போ ஓரளவுக்கு மாற்றம் கிடைக்கும். ஸோ அப்போ எப்பயுமே D thirteen D thirteen D thirteen நம்ம அந்த மாதிரி ஆமாம் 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 பேசுவேன்.
ஸோ அந்த ஆல்பபெட்ஸ்க்கும் ஒரு பெரிய ரோல் இருக்கு.
ஸோ டி தேர்ட்டின் போடுறப்போ அது நல்லாவே வேலை செஞ்சுட்டு இருக்கு அப்படின்னு செக் பண்ணோம் அப்படின்னா விட்டுறலாம் அப்படியே. ஸோ நீங்கள் தேர்ட்டின்னு சொல்லாமல் டி தேர்ட்டின் அப்படின்னு சொல்லுங்கள். மேபி டி பிளாக் தேர்ட்டின் பொதுவாக டி தேர்ட்டின்னு சொல்ல ஆரம்பிங்க நீங்கள் எழுதுறதே.
நிச்சயமா. ஏன்னா சில பேர் நிறைய பேருக்கு வந்து இப்போ இஎம்ஐலயோ ஏதோ சொந்த வீட்டில் இருப்பாங்க, ஏதோ ஒன்று ப்ராப்ளம் வந்துட்டே இருக்கும். இப்போ நிறைய வாஸ்து பார்க்குறவங்க வீட்டை மாத்திடுங்க, இந்த வீட்டில் இருக்காதீங்க. அவ்வளோ சீக்கிரமா ஒரு வீட்டை மாத்துறதோ இல்லை வேற விஷயங்கள் பண்றதோ கஷ்டம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் நம்பர்ஸை மாத்திக்கிறதுனால கூட letters எழுதுறதுனால நிச்சயமா சேஞ்சஸ்ங்கிறது இருக்கும்.
சேஞ்சஸ் அதான் நான் சொன்னேன்னா நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், வேலிடேட் பண்ணி பாருங்கள் அதை.
ஸோ அதை நீங்க உங்ககிட்ட கன்சல்ட் பண்றவங்களுக்கு நீங்க அதுவும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், நான் எல்லாமே வந்து டெஸ்ட் பண்ணணும், வேலிடேட் பண்ணணும். சரியாக இருந்தால் மட்டும் எடுத்துக்கணும், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடணும், இக்னோர் பண்ணிடணும், அவ்வளோதான்.
ஓகே, இந்த டெஸ்டிங் பீரியடுங்கிறது எத்தனை நாள் நம்ம வச்சு?
நீங்கள் வந்து எவ்வளோ தூரம் யூஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரம் தான்.
அதாவது இப்போ ஒரு தேர்ட்டி டேஸ் யூஸ் பண்ணி பாருங்க, சிக்ஸ்டி அந்த மாதிரி ஏதாவது.
ஆ தேர்ட்டி டேஸே போதும், செவன் டேஸே போதுமானது, எயிட் அதான் தேர்ட்டி டேஸ் மேக்ஸிமம் உங்களுக்கு நீங்கள் எழுதுனா போதும். நீங்கள் எவ்வளோ தூரம் யூஸ் பண்ணுறீங்களோ, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஒரு numbers நம்ம சொல்கிறோம், அந்த நம்பர்ஸை நீங்கள் எவ்வளோ நாள் யூஸ் பண்ணுறீங்க. சில பேர் எப்போ பார்த்தாலும் அதை வந்து மந்திரம் மாதிரி சொல்லிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு சீக்கிரம் வேலை நடக்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே. ஆமா, சில பேர் மேனிஃபெஸ்டேஷனுக்கு numbers இருக்கும், வாயில சொல்லிட்டே இருப்பாங்க, மனசுல வாய் மட்டும் அந்த லிப்ஸ் அசைஞ்சுக்கிட்டே இருக்கும், அந்த நம்பர்ஸ்க்கு எழுதிட்டே இருப்பாங்க.
நீங்கள் நிறைய பேர் பார்க்கலாம். நீங்கள் வந்து மணி அட்ராக்ஷன் பண்ணலாம்.
மணி அட்ராக்ஷன் numbers சொல்லி.
நீங்கள் வந்து கிருஷ்ணா அவங்களோட டிவோட்டிஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பஸ்ஸில் போகிறப்ப அந்த டைம் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க, ஒரு ஜபமாலை வச்சுருப்பாங்க. அது அதே மாதிரி இது எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன். அதே மாதிரி நீங்கள் ஜெயின்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து காலங்காத்தால ஒரு ஜெயினாக இருந்தாங்கன்னா காலை தேவ தரிசனம் காலைல பார்க்கணும், டெய்லி கோயிலுக்கு போகணும், டெய்லி கோயிலுக்கு போகணும்.
ம் ம் ம்
கோயிலுக்கு போய் அதை வந்து அவங்கள சாமியை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் தான் எந்த வேலைனாலும் ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி இருக்கும். அவங்களுக்கு வந்து இருபத்தி நாலு தீர்த்தங்காரர் சொல்லுவாங்க ஜெயின்ஸு.
ம்
பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ஆதிநாத்னு இருப்பாங்க, கடைசி வந்து மகாவீர். ஸோ இவங்க எல்லாரையுமே வந்து அவங்க கும்பிட ஆரம்பிப்பாங்க. ஸோ இவங்களோட லைஃப் ஸ்டைல் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப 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 டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நம்ம வந்து நம்மளோட பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குதுன்னா, நார்மலாக ஒரு துணி நம்மளை கவர் பண்ணுறதுக்கு நம்ம வேணும்னு நினைக்கிறப்போவே பிரச்சனை ஆரம்பிச்சிடும்ன்றாங்க. ஃபர்ஸ்ட் கவர் பேசிக் சேஃப்டிக்கோ இல்லைன்னா வந்து நம்மளை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு பேசிக் த பேசிக் பேசிக்னு வச்சுக்கோங்களேன், அங்கேருந்தே ஆரம்பிச்சோம். அதை வாங்கினோடனே ஓ அதுவா, அதுக்கப்புறம் அடுத்து, அதுக்கப்புறம் அடுத்து, அதுக்கப்புறம் அடுத்து, அதுக்கு மேலே டைமண்ட், அதுக்கு மேலே ஜுவல், அதுக்கப்புறம் இது இது ஆரம்பிச்சிரும் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க.
அடுத்த வான்ஸ் வந்து லிமிட்டெட் இல்லாம போயிட்டே இருக்கும்.
இதுதான் வந்து அவங்களோட அவங்களோட கொள்கை. ஸோ இதுக்கும் இந்த நம்பர்ஸ்க்கும் என்ன கனெக்ஷன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ அவங்க எப்படி அவங்க ஒரு பிரின்சிபல் வச்சுருக்காங்கல்ல, அதே மாதிரி நீங்களும் ஒரு பிரின்சிபல், உங்களுக்குன்னு ஒரு பிரின்சிபல் இருக்கும். இப்போ ஜெயின்ஸ்க்கு ஒரு பிரின்சிபல் இருக்குன்னா உங்களுக்கு ஒரு பிரின்சிபல் இருக்கும். ஆப்வியஸாக பெஸ்ட் ப்ராக்டிசஸ்ன்னு உங்களோட ஃபேமிலியில் கொஞ்சம் நீங்கள் பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா இருக்கும். எங்கள் ஃபேமிலி யாருமே நல்லா இல்லைங்கன்னு சொல்லவே முடியாது.
ஆமா, காலத்துல நல்லா இருந்திருப்பாங்க.
யாராவது ஒருத்தர் நல்லா இருந்திருப்பாங்க, கரெக்டுங்களா? நல்லா இருந்தப்போ அவங்க காலகட்டத்தில் யாராவது இருந்தாங்களா, அவங்க என்ன மாதிரி தொழில் பண்ணாங்க, நீங்கள் என்னெல்லாம் வந்து அனலைஸ் பண்ணணும். இப்போ இதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் என்னன்னு சொல்கிறாங்க. அவங்க என்ன தொழில் பண்ணாங்க, எப்படி வாழ்ந்தாங்க, எந்த ஊரில் வாழ்ந்தாங்க, என்ன மாதிரி கேரக்டரிஸ்டிக்ஸ் இருந்துச்சு, இதெல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணிங்கனாவே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வரும். அவங்க என்ன பண்ணாங்களோ அதே ஸ்கில்ஸ் உங்கள்கிட்ட இருக்கும். ஒன்று, அவங்க இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்து வாழ்ந்தாங்களா, இல்லைன்னா எப்படி சப்போஸ் ப்ராஸ்பரஸாக அபண்டன்ஸாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்குண்டான சீடு வந்து உங்கள்கிட்ட இருக்கும், அதை நீங்கள் ரிவைவ் பண்ண முடியும். இது ரெண்டு. ஸோ அவங்க வந்து என்ன மாதிரி வீடு அமைப்பில் இருந்தாங்க, அவங்களோட வாஸ்து எப்படி இருந்துச்சு, அதை நீங்கள் அனலைஸ் பண்ணலாம். ஸோ இதெல்லாமே அவங்களுக்கு. அப்புறம் அவங்க வந்து இப்போ நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா மாதம் ஆனால் கல்லுப்பு தான் ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வருவாங்க.
ஆமாம் ஆமாம் சால்ட்.
இது என்ன ஒரு பெரிய விஷயம், இது வந்து மூட நம்பிக்கைன்னு நம்ம நிறைய பேர் வந்து படிப்படியாக அதை விட்டுருவோம். பட் அதை வாங்கியிருப்பாங்க. அதே மாதிரி நைன்டி டேஸ்க்கு ஒருக்கா வந்து வீட்டை க்ளீன் பண்ணிட்டே இருப்பாங்க.
ம்
காரணம் என்ன, நைன்டி டேஸ் ஒரு பொருள் ஒரே இடத்துல இருந்தால் நெகட்டிவ் எனர்ஜி எமிட் பண்ண ஆரம்பிக்கும்.
ம் ம்
ஸோ அதை வந்து அவங்க பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அதே மாதிரி சில பூஜைகள் பண்ணியிருப்பாங்க, விளக்கேற்றிருப்பாங்க, இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் உங்களோட பெஸ்ட் ப்ராக்டிஸ் என்னவோ அதை நீங்கள் ரிவைவ் பண்ணிங்கனாவே ரிவைவ் பண்ணிங்கனாவே உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும்.
ஃபாலோ பண்ணணும். ம்
இது வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும். அதுக்கு ரிசர்ச் பண்ணணும். நீங்கள் உங்கள் தாத்தா யாராவது ஒருத்தர் நல்லா இருந்திருப்பாங்க நிச்சயமாக, கரெக்டுங்களா? எல்லாருமே வந்து அவங்க நல்லா இருந்தனால தான் நீங்கள் இங்கே இருக்கீங்க.
ஆமாம்.
ஸோ இதை போய் நீங்கள் ட்ரேஸ் பேக் பண்ணுங்கள், அவங்க எப்படி இருந்தாங்கன்னு நீங்கள் ரிசர்ச் பண்ணுங்கள், அவங்க என்ன ஃபாலோ பண்ணாங்களோ அதை மறுபடியும் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு இன்னைக்கு தேதிக்கு எது உங்கள் அறிவுக்கும் மனசுக்கும் சரின்னு படுதோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக பெஸ்ட்டாக உங்களுக்கு என்ன ரிசல்ட்ஸ் கிடைக்கும்.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமா நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த சரணாலயத்தை அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ளார நம்ம முழுமையாக கட்டமைச்சு நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய கரங்களால் அதை திறக்க வேண்டும்ங்கிறது தான் என்னுடைய ஆசை. இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேல நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியா அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியா நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்க ஒவ்வொரு வீடியோலையும் பேசுறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்க பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.